இனியன் ஐயாவுக்கும் மற்றும் இக்குழுவில் அனைவருக்கும் வணக்கம். இசக்கியப்பன். நீர் மருத்துவ பயிற்சி எடுத்து எனக்கு இன்னையோட 8வது நாள் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்குது. முன்னாடியோட இப்போ அமைதியாகவும் நல்லா வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்குது. முன்னாடி செஞ்சு இருக்கும்போது செஞ்ச வேலைகளோட இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகவே நல்லா ஒரு எனர்ஜியாக செய்ய முடியுது. டயர்ட்னஸ் வந்து எதுவுமே தெரியல, ரொம்ப நல்லா இருக்குது. உணவுன்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மதியம் 2 மணிக்கும் ஈவினிங் ஒரு 6:30க்கும் இந்த வேக வச்ச காயை மட்டும் எடுத்துக்கிறேன். வேறு எதுவுமே எடுக்கிறதில்ல. காலையில் ஒரு 10 மணிக்கு நிலக்கடல, பொட்டுக்கடல, அப்புறம் வந்து உலர் திராட்சை, இந்த மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது மித்த நேரம் பூராமே நீர் தான் எடுத்துருக்கிறேன். மோஷன் வந்து ஃப்ரீயாக போகுது. அப்புறம் வந்து யூரின் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகும்போது மட்டும் மஞ்சளாக போகும், இதெல்லாம் நார்மலாக ப்யூர் ஒயிட்டாக தான் போகுது. வெயிட்டு வந்து மொத்தமாகவே எனக்கு வந்து 1 கிலோ வெயிட் குறைஞ்சிருக்குது. அதே இந்த கடந்த 3 நாளாக வந்து வெயிட்டு வந்து ரொம்ப பெருசாலாம் மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்குது. இதாங்க. என்னை மாதிரியே நீங்கள் அனைவரும் இதே மாதிரி ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்காவது ஒரு வீடியோ போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.